எனக்கும் பத்துக்கும் ஏக பொருத்தம். அதனால ரத்தத்தின் ரத்தங்களுக்கு வருத்தம். அதுக்கு ஒரு பிளாஷ்பேக் சொல்றேன் கேளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல எம்எல்ஏவா ஜெயிச்சாலும் அடுத்த பத்து வருஷத்துக்கு இந்த எடப்பாடியை ஆள் அடையாளமே இல்லாத அளவுக்கு டெட் பாடி ஆகிட்டாங்க தமிழ்நாடு மக்கள். இப்படியே பத்து வருஷம் ஓட நாகூர் பிரியாணி உளுந்தூர்பேட்டை நாய்க்கு தான் கிடைக்கணும்னு இருந்தா அதை யாராலையும் மாத்த முடியாதுன்ற மாதிரி முதலமைச்சர் பதவியை தவழ்ந்தே வாங்கிட்டேன். பத்துக்குள்ள நம்பர் ஒன்னு சொல்லு, இந்த கட்சிக்குள்ள நீ யாருன்னு சொல்வேன்னு ஜல்சா பண்ணிட்டு இருந்த எனக்கு தொடர்ந்து பத்து தேர்தலில் தோல்வியை கொடுத்து ஜலசமாதி ஆகிட்டாங்க நம்ம மக்கள். இப்படிதாங்க எனக்கு பத்து தோல்வி பழனிசாமின்ற பட்டமே வந்துச்சு. அது மட்டுமா, பத்துக்கும் மேல கேஸு இவன் ஒரு வேஸ்ட் பீஸ்ன்னு கட்சிக்காரங்களை சொல்ல ஆரம்பிக்க பத்தாக்குறைக்கு கூடியே சுத்தினிய செவ்வாழ நான் மிரண்டுட்டேன் உன் அன்பாலன்னு சண்முகத்தால கிடைச்ச பத்து லட்ச ரூபாய் அபராதம் எம்ஜிஆர் மாளிகை சமஸ்தானத்தையே பதம் பார்த்துருச்சு. எல்லாருக்கும் தண்ணியில கண்டனா எனக்கு மட்டும் பத்துல கண்டம். இப்படிக்கு பத்து தோல்வி பழனிசாமி.
ஆஹா எனக்கும் ஆஹா எனக்கும் உனக்கும் உள்ள பொருத்தம் இனி யாருக்கு இங்கே கிடைக்கும்?